காசுக்கு வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா, அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கிற சக்கரையா. அடியாளு அடி தூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அது ரன்னுடா தமிழ்நாடு.
Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா சிக்கன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான அருமை பெருமைய உலகம் அறிய அடிக்கணும் ஒரு பேனர். கேசிக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கினா ஆள குத்தணும்.
அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மானு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு happy birthday to you,
என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.
துண்டு துண்டா வெட்டி சாய்க்கணும்டா,
சாதி மதத்தை
பீசு பீசா சுட்டு தாக்கணும்டா.
கெட்ட நினைப்ப
மோதி பார்க்காத நீ இவனோட மியூச்சுவல் ஃப்ரெண்டுங்க அண்ணன் எமனோட.
ஓ சீனு காட்டாத நீ என்னாண்ட கூட்டி வருவேன் என் ஹவுசிங் போட.
Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு.
Culebra.
Buenos días, arriba, ¿qué pasa? Ah, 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 Chio beta, Lingota, Silveta.
ஹே சோக்கமா சோக்கமா ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சோக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா டக்குலு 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 எரியாத தாங்குமா ஜாலியில ஜிம் காணாதாமா. ஹே சோக்கமா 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 ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சோக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா மாமா சீட்டா மாமா சீதா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா.
ரைட், ஓகே, வணக்கம் வணக்கம். நான் அவ்வளோ தான் கதைப்பேன், நீங்க வச்சாலும் வேணாம். ரைட், என்ன பேர் தம்பிக்கு? ஆ, அஸ்வின் தம்பி. ஏன்னா ரைட், அப்ப அஸ்வின் சொல்லுங்க, என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு? ஆள் நல்லா ஹீரோ மாதிரி கோட் சூட் எல்லாம் போட்டு அழகா வலிக்கிட்டு நிக்கிறார். ஆனா கொஞ்சம் வெக்கப்படுறாரு, அதான் பிரச்சனை. ஏன்னா அப்படியா? வெக்கமா? கொஞ்சம் இல்ல, நிறையவே வெக்கமா. ரைட், அழகா கோட் சூட் எல்லாம் போட்டு வலிக்கிட்டு இருக்கார், ஆனா கொஞ்சம் வெக்கப்படுறாரா? நிறைய சொந்தக்காரர் எல்லாம் வந்து நிக்கணும். அப்ப என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது வீட்டுல?
ஆ பெரிய ஏரியாவா? கேடா சும்மா விளையாட்டு காட்டிய நிக்கிறீங்களா? சரி, என்ன அதாச்சும் அஸ்வின் இன்றைக்கு இருபத்தோராவது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிக்கன்னு இருக்கிறீங்க என்ன? ரைட். அதாச்சும் இருபத்தோராவது பிறந்த நாள்னு சொன்னா கீ பர்த்டேன்னு சொல்லுவினோம். ஆ அதாச்சும் லைஃப்ல நிறைய பிறந்த நாள் வாராது, இருந்தாலும் ஹீ பர்த்டேன்றது கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு பிறந்த நாள். ஓமா இல்லையா? ஓம். அப்ப என்ன ரீசனுக்காண்டி கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்றவே அதை? ஆ தெரியுமா? ஆ அதாச்சும் ஹீ பர்த்டேன்னு சொல்றவே என்ன he birthday? ஆ யார கேக்குறது? ஆ ரைட். என்ன அதாச்சும் இருபத்தோராவது பிறந்த நாள் ஹீ பர்த்டே என்று சொல்லுவினம். ஹீ என்று சொன்னா திறப்பு. ஆ அப்ப இன்றைக்கு வந்து ஐஸ்வின் கையில திறப்ப கொடுத்தாச்சு. இனி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுதந்திர பறவையா பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழலாம். அப்படியா? அப்படியும் லைட்டா சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு துறப்பை வந்து கையில கொடுத்தாச்சு. இருபத்தொரு வயசாச்சு, இனி பொறுப்பான கொடியன், குடும்பத்தை பார்க்கணும், நிறைய கடமைகள் இருக்குது. ஸோ துறப்பை கொடுத்தாச்சு. நீங்க வந்து இனி வந்து லைஃப்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து அழகா வாழ தொடங்கணும். ஏன்னா ரைட். அப்போ உங்களுக்கு இருபத்தோராவது பிறந்தநாள்னு சொல்லி உங்களை இன்றைக்கு வாழ்த்துறதுக்கு நண்பர்கள், சொந்தக்காரர் என்ன நிறைய பேர் வந்து நிக்கணுமா? கேக் கட் பண்ணியாச்சா? கட் பண்ணியாச்சு. ரைட். அப்ப நிறைய சொந்தக்காரர் வந்து நிக்கணும். இருந்தாலும் உங்களை உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆகல என்ன உங்களை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள், அவங்களும் அவங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்தை வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முறையில கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏன்னா மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். எங்கண்ட சார்பா அஸ்வினுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவரையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு அந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கி டான்ஸ் எல்லாம் போட்டு ஒரு என்டர்டைன்மெண்டோட ஒரு அன்பான எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து அஸ்வினுக்கு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு அகல் அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா அதாச்சும் முதலாவது அவங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாகட்டுமா? ஆ அவ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. அப்ப டான்ஸ் பண்ணல, டான்ஸ் வராது. ஆ அவ பாட்டு பாட தெரியுமா? அதுவும் வராது. ஆ ஏன்னா வெக்கம் வேற, டான்ஸ் எல்லாம் வராது. ஆ அப்ப சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். ஆ டிக்டாக் வேற அப்ப டிக்டாக் டப்புன்னு ரெண்டு போனோட காலம் டிக்டாக் ரெண்டு செய்ய வைப்போம். இதுல வச்சு பர்த்டேயோட போல ஆல்ரெடி செஞ்சாச்சா? செய்யல செய்யல. ரைட். அதாச்சும் உங்களுடைய பிறந்தநாள் ஆமணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். அப்ப எதிர்பார்த்த நீங்களா இன்னைக்கு இருபத்தோராவது பிறந்த நாள் சர்ப்ரைஸ் அப்படி கிஃப்ட் எல்லாம் வெறுமன்ட் எதிர்பார்க்கல. ஆனா சந்தோஷம். ரைட். அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. ஆ இப்ப யார் வந்து அஸ்வின் பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்டோட அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வந்து உங்களுக்கு கொடுக்க விரும்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப நீங்க வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடுமா? ஆ நீங்க சத்தம் போடக்கூடாது, பர்த்டே வேணும் நாங்க கதைக்கணும். ஆ கெஸ் பண்ணிடுமா? உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆட்கள் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு பர்த்டே பர்த்டே பாய் என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கணுமா? ஆ பர்த்டே பாய் வந்து என்ன செய்யறாருன்னு பார்க்கணுமான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அழகான பர்த்டே கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறோமா. அதோட இன்னும் ஒரு சாக்லேட் பொக்கே வந்தது. எங்க பொக்கே காணையில பின்ன கொளிச்சு வச்சாச்சு. அது கிடையாது. இதுல வச்சா பிள்ளை பிரச்சனை. ஆ இதுல வச்சா பிரச்சனை. சாக்லேட்லாம் மாட்டையே போட்டிருக்கோம். அப்படியா?
எடாமில வைக்கிறது
இடம் இல்லை. ஏன்னா அதாச்சும் உங்களுடைய பிறந்த நாளை வந்து இனிப்பா இனிமையா கொண்டாடட்டாமன்னு சொல்லி ஒரு சாக்லேட் பொக்கையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். அப்ப யாரா இருக்கும் இப்படி எல்லாம் கொடுத்து கெஸ் பண்ணலுமா?
குளோ சொல்லுங்க, குளோ சொல்லுங்க.
ஆ குழு சொல்லணுமா? சரி, இந்த மாதிரி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் இப்படியான வேலையெல்லாம் பாக்குறேன்னு சொன்னா ஆளை சொல்லவா பேரை சொல்லவா? என்ன அப்படியா? ஆளும் இல்ல பேரும் இல்லையா? சரி, நீங்க சொல்லுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க யாரை சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட்டுக்கு யாரை சொல்றீங்க? இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா கட்டாயம் இவையிலன்னு சொல்லி யாரும் தோணும் இல்ல? ஆ சொல்லுங்க, கெஸ் பண்ண மாட்டீங்களா? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் எங்கட பேரை சொல்ல மாட்டார். கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் கட்டாயம் எங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னது. ஆ இன்னும் அவன் பேரு கிட்டே மேல இல்லை. இப்ப கொடுத்தாக்கள் கோவிக்க போயினான். என்னடா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இவருக்கு அரேஞ்ச் பண்ணி விட எங்களை சொல்லாம விட்டுட்டாருன்னு சொல்லி. ஆ நிறைய யோசிக்கிறீங்களா? யாரையும் யாரையும் தோணல எப்படி செய்யறேன்னு சொன்னா இவையெல்லாம் இருக்குமான்னு சொல்லி யாரும்? ஆ கேட்கல.
சித்தப்பா
சித்தப்பாவா இருக்குமா? சித்தப்பாக்கு என்ன பேர்? ஆ ராஜ்குமார் சித்தப்பா.
ராஜ்
இல்லையே, சித்தப்பா கொடுக்கல. வேற ஒரு சொந்தக்காரர், சொந்தக்காரரும் இல்லை, உங்களை தெரிஞ்சாக்கலாம்னு ஒரு ஆள் கொடுத்துருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்?
வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை ராயாவா? இவ இவையெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட்ஸா? அண்ணாக்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆ ரைட். அப்ப சின்னதா ஒரு குழு ஒன்று தாரேன். ஆ ஒரு பொம்பளை புள்ளி ஒரு ஆள் இப்படி கொடுத்து அனுப்பி இருக்கிறேன். ஆ அங்க அம்மா அம்மா வாக்குமா? நீங்க டப்பனு ஜென்ம டப்பனு எங்கேயா போறது? என்ன பொம்பளை பிள்ளை என்ன ஒண்ணு? ஆ அம்மா கொடுத்துருக்க மாட்டாவா? ஆ
தெரிஞ்சாக்கள்
தெரிஞ்சாக்கலண்டா விளங்கல. அதாச்சும் ஒரு பொம்பளை புள்ள தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. ஆ ஓ
பொம்பளை அவங்க முன்னுக்கு உருட்டுவாங்க நல்லா. நீங்க
ஒரு பொம்பளை புள்ளரா கொடுத்து அனுப்பி இருக்கிறா. அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்குமா? இன்றைய பிறந்த நாளாம், வீட்டை வேற இல்லாதாம். சோ இந்த மாதிரி கிஃப்டை கொடுப்போம்னு கொடுத்து அனுப்பி இருக்கிறா. சொல்லட்டுமா யாருண்டு பேரை சொல்லட்டுமா? சொன்ன பிரச்சனை இல்லையா? ஆ ஆள் வேற இன்றைக்கு பிறந்த நாள் தானே, என்ன இந்த நேரத்துல ஓபன் பண்ணா வீட்டுக்காரர் சொல்ல மாட்டினா பேச மாட்டினா அப்படியா? அப்படித்தான் அப்படித்தான் அந்த பிள்ளையும் சொல்லி அனுப்பினவா. இன்றைக்கு பிறந்த நாள்னா இதை சாட்டா வச்சு கிஃப்டை கொடுத்தா ஆஹ் அவையில அக்செப்ட் பண்ணிச்சினோம்னு சொன்னா தனக்கும் சந்தோஷம் உண்டு. அம்மா அம்மா அப்பா அவங்க நிக்கணும். அப்பா ஆ அவசியம் இல்லை. அம்மா எங்க அம்மா அம்மா கூட்டிட்டு வாங்க டப்பான்ட்டு. இந்த அம்மாட்ட போட்டு கொடுத்தா தான் சரி எல்லாத்தையும். ஆ அம்மாட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்து விடுவோம்.
நான் அம்மாவுக்கு
ஆ செல்லக்குட்டி ஒன்று கேட்கட்டாம். யார் செல்லக்குட்டி?
யாருன்னு சொன்னாங்க
ஒருத்தரும் இல்ல, அப்படியான பிள்ளை இல்ல.
அப்படியான பிள்ளை இல்லையோ? எங்க அம்மா காலையில
இதான் அம்மா, இதான் அம்மா.
அதுல போறோம் அம்மா. ரைட், அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு அம்மாட்ட சொல்லுவோம் யாருன்னு. நான் அம்மா கேட்பேன் முதல்ல. கேட்டு அம்மா ஓகேன்னு சொன்னா நான் பேரையும் சொல்றேன். ரைட், அப்படி வாங்க, உள்ளுக்கு வாங்க. ரைட், அதாச்சும் உங்களோட மகன் என் பிறந்த நாள் ஆகும்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கிறா. உங்களோட மகன்கிட்ட
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா லூசியாம அவியாம இருக்கும்.
அவையில் கொடுக்கல. அவ இந்த பிறந்த நாளுக்கு வேற இல்லை, இந்த பிறந்த நாளுக்கு வேற இல்லை, அண்ணியும் கொடுக்கல. வேற ஒரு பொம்பளை பிள்ளை இப்படியே வேறோட போன் கழிச்சு வாவா.
அண்ணியா அண்ணியா தான் இருக்கும், வேற யாரும் தான். அண்ணி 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 ஆ அண்ணிதான் அண்ணி அண்ணிதான் நான் அண்ணிதான்
ஆ அண்ணியா? இல்லையா, அண்ணியும் கொடுக்கல. ஆ அப்படி இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளையால் அவங்களுக்கு உங்களோட மகனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்காமன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறா.
அண்ணிதான்
அம்மாவோடையும் கழிச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவா. அம்மாவுக்கு விருப்பமானு கேட்டுட்டு வர சொல்லி சொல்லுவா.
அண்ணிதான், வேற ஒருத்தர்
ஆ அண்ணி கொடுக்கல. உங்கண்ட உங்களோட மகன்ட வருங்கால அவாவாமன்னு சொல்லி கொடுத்தது.
அது அப்படி வருங்கால ஆள் இல்லை.
ஆ ரைட், வருங்கால இல்லை, அப்படியான பிள்ளையும் இல்லை.
அது அப்படியான பிள்ளையும் இல்லை.
சரியான நம்பிக்கை.
ஆஹ்
இப்ப நம்பிக்கையெல்லாம் வீண் போகுது. இப்ப நான் சொல்ல போறேன் கொஞ்ச நேரத்துல.
சொல்லுங்க, அது பரவாயில்லை,
ஆ நான் சொன்ன நான் சொன்னேன்டா அப்புறம் நம்பிக்கையெல்லாம் உடைஞ்சிரும். பிரச்சனை இல்லையா?
சரி இருக்கும்.
அப்சர் அப்சரான்றது
எங்களை தங்க தங்கச்சி மகள் மகள்
தங்கச்சின்ன மகன் இல்லையே, வளர்ந்த பொம்பளை பிள்ளையோட.
அவளை பார்த்த
அதாச்சும் எங்கள்ட்ட இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
அவளை பார்த்த வளர்ந்து
அந்த கிஃப்டை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு.
அபி அபி மருமகளா தான் இருக்கும்.
அந்த கிஃப்டில் உங்களோட மகனும் அவாவும் சேர்ந்தெடுத்த செல்ஃபி எல்லாம் இருக்கு.
அது
இனி ஒன்றும் செய்யல, அது காட்டவா? உங்களுடைய வருங்கால மருமகளை பாக்குறதுக்காக ரெடியா?
அண்ணிதான் அண்ணிதான்.
அண்ணி இல்லை, உங்களுடைய வருங்கால மருமகளான்னு சொல்லி இவரும் அவாவும் இவரும் அவாவும் பீச்சிலேயோ கேஎஃப்சிலேயோ தெரியாது அடுத்த ஒரு செல்ஃபி.
போனதும் இல்ல பிள்ளை.
ஆ உங்களுக்கு தெரியாது, அவர் அவர் போயிருப்பார். ஆ உருட்டெல்லாம் ஆனா இப்படி இருக்கக்கூடாது. ரைட் ரைட், அப்படியே அந்த கிஃப்டை வாங்கி அம்மா ஓப்பன் பண்ணுங்க. அம்மா முதல்ல பார்க்கட்டும் அந்த மருமகள்கிட்ட அழகான முகத்தை.
மோனி மோனி எல்லாம் அவி அண்ணி, அவி அண்ணி எல்லாம் மோனி. அவிதான் அவிதான்.
ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். உங்களோட வருங்கால மகனும் மருமகளும் சேர்ந்தெடுத்த செல்ஃபி. அங்க கேஎஃப்சில அடுத்துறீங்க.
அப்பா அப்பா இது சின்ன காட்சி இருக்கு.
ரைட், என்ன வந்திருக்குது? ஹாப்பி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி அஸ்வின் போட்டோஸ் எல்லாம் போட்டு அனுப்பி இருக்கணும். ரைட், இந்த ஃப்ரேமை வச்சு கண்டுபிடிக்கல வேற குழு இருக்கா?
அதான் சின்ன சித்தி சித்தி
ஆ இந்த போட்டோ
இல்ல வழி. ஆ ராஜ்குமாரன் தானே சொன்னேன். சின்ன சித்தி தான் சித்தப்பா.
சித்தப்பா சுவர். என்ன காரணம் சித்தப்பா சொல்றது? ஏதாச்சும் காரணம் இருக்கா?
அவன் சொன்னவன் தான் முதல் சித்தப்பா.
ஏதாச்சும் காரணம் இருக்கா சித்தப்பா சொல்றது? ஆ
சித்தப்பா
பாசம். ஆனா சித்தப்பா கொடுக்கல, சித்தப்பா நிக்கிறாரு. அதுக்கு சித்தப்பா இப்ப யோசிக்க போறாரு, ஐயோ நான் என்ன சொல்லி போட்டாரே, நான் ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கலாமேன்னு சொல்லி.
அவங்களோட குடும்பம் தான்.
ஆ சித்தப்பான குடும்பம் தான்.
சித்தப்பா குடும்பம் தான்.
சரி, யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், அதாச்சும் உங்களோட பிறந்த நாளைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்ச ஆள் வந்து இந்த இடத்துல இல்லையா?
அப்சரா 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 நான் சொன்னேன்.
ஓ ஆ ஏன்னு சொன்னா இந்த கிஃப்டை கொடுத்தவைக்கு அஸ்வினை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், சரியான விருப்பமாம். ஆனா சின்ன ஒரு மனக்கவலையாம், பிறந்த நாளுக்கு பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி. பக்கத்துல இல்லாட்டிக்கும் பக்கத்துல இல்லாட்டிக்கும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் என்ன அன்பான வாழ்த்துக்கள் வந்து அஸ்வினுக்கு முழுமையா சேரணும். அஸ்வினையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னால் நீங்க சொன்ன மாதிரி அப்சரா கொடுக்கல. யாரா இருக்கும்?
அப்சரா அப்சரா
ஆ ரைட், ஏன்னா அதாச்சும் அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம், உங்களுடைய பிறந்த நாள் இந்த தருணத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்றாவாம். ஆஹ் இப்போ இந்த இடத்துல இல்லாட்டிக்கும் அவங்களோட முழுமையான அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுடைய சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னால் நீங்கள் வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய அன்பு தங்கச்சி அப்சரா.
அதான் அவி இல்லாட்டி அப்சரா ரெண்டு
என்ன ரைட், என்ன அதாச்சும் தங்கச்சி வந்து பிறந்த நாளுக்கு இதுல நிக்கலாதாம். ஸோ வீட்டை இருந்தாலும் அண்ணாக்கு எந்த சார்பில் வாழ்த்துக்கள் போகணும், அண்ணாக்கு எந்த சார்பில் கிஃப்ட் அனுப்பணும், அண்ணாவை நாம் வாழ்த்தணும், சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி தங்கச்சி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா எதிர்பார்த்த நீங்களா தங்கச்சி தங்கச்சி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு சொல்லி எதிர்பார்க்கல. சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம், பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம்.
அப்ப என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு இந்த தருணத்துல? ஆ
தங்க தங்கச்சிக்கு அன்பு முத்தாங்கள்.
அன்பு முத்தங்கள். ஆ அஸ்வின் என்ன சொல்ல போறீங்க தங்கச்சி? ஒன்னும் சொல்லலையா?
அழகுறான் அவன் பாசத்துல
ரைட், சரி.
பாசத்துல ஆனந்த கண்ணீர் வந்து.
அதாச்சும் அழகான தங்கச்சி, அன்பான தங்கச்சி. தங்கச்சி வந்து ஆசைப்படுறா அண்ணா வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே அண்ணா சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு தங்கச்சி ஆசைப்படுற மாதிரி அண்ணா எப்பவும் சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கொண்டு பயணிக்கணும்னு சொல்லியும் உங்களோட தங்கச்சியோட இன்றைக்கு இருக்கிற பாசமும் அன்பும் பிணைப்பும் எப்பவுமே இதே மாதிரி நீடிக்கணும், எப்பவுமே இதே மாதிரி நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி group Lanka event planner private limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. அப்படி.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏன் இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.